ಇಪ್ಪ ಅನ್ನ ಇದು ಮುಂದ್ರ ಪಡೆಯ ಬಾ

முந்திர ஸ்டை எங்க அடகர்ங்காரே இங்க போಳ್சுண்டா ها அந்த எனக்கு சும்மா அப்படியே பாப்பா அடா பாப்பா பாப்பா கேக்கனே யக்கே யக்கே கை கைட தொகதனே லோட் கியர் கியர்ல உண்டது தி சி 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 மாட்டுங்க ஐயா இவே மனசே இப்புட ரே மனசே சேர்க்க இப்புட இடு இடு நனு பண்டை தாட கொண்டு ரெடி பம்பரம்